பூர்வ ஜென்ம சாபம். 1. ஒருவர் பூர்வ ஜென்மத்தில் வாங்கிய சாபத்தின் பலனாக இந்த ஜென்மத்தில் தான் மட்டும் சுயமாக சாபத்தின் பலனை அனுபவிப்பது. 2. நாம் பிறந்த குடும்பத்தில் உள்ள முன்னோர்கள் வாங்கிய சாபங்களின் பலன்களை நமக்கு தெரியாமல் மறைமுகமாக நாம் அனுபவிப்பது. ஒரு மனிதனுக்கு இந்த இரண்டு வகையில்தான் சாபங்கள் ஏற்படும். இந்த சாபங்களின் விரிவாக்கம் இப்பொழுது பார்ப்போம். மொத்தம் 21 வகையான சாபங்கள் உள்ளது. 1. பெண் சாபம். பெண் சாபம் ஏற்பட்டால் வம்சம் அழியும். பெண்களை ஏமாற்றுவதும் சகோதரிகளை ஆதரிக்காமல் இருப்பதாலும் மனைவியை கைவிடுவதாலும் இந்த சாபம் ஏற்படுகிறது. பெண்களை மானபங்கம் படுத்துவதும் அவமானப்படுத்துவதும் அடிப்பது துன்புறுத்துவது போன்ற காரணங்களால் இந்த பெண் சாபம் ஏற்படும். 2. பிரேத சாபம். பிரேத சாபத்தால் ஆயுள் குறையும். இறந்த மனிதனின் உடலை வைத்துக்கொண்டு அவரை இழிவாக பேசுவதும் அவருடைய உடலை தாண்டுவதும் பிணத்தின் இறுதி காரியங்களை செய்யவிடாமல் தடுப்பதும் இறந்தவரை வேண்டியவர்கள் பார்க்க அனுமதி மறுப்பதும் பிரேத சாபத்தை ஏற்படுத்தும். இதனால் மாந்தி தோஷம் ஏற்படும். 3. பித்ரு சாபம். பித்ரு சாபம் பாலாரிஷ்ட சாபத்தையும் ஏற்படுத்தி வம்சத்தில் ஆண் குழந்தை பிறக்காமல் போவது, குழந்தைகள் இறந்து போவது போன்றவற்றை ஏற்படுத்தும். வீட்டில் உள்ள வயது மூத்தவர்களை உதாசீனப்படுத்தாமல் அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஈமக்கிரிகைகள் சரியாக செய்யவில்லை என்றால் இந்த பித்ரு சாபம் ஏற்படும். 4. பிரம்ம சாபம் அல்லது குரு சாபம். பிரம்ம சாபத்தால் படிப்பு வராமல் போகும். நமக்கு வித்தை கற்றுக் கொடுத்த குருவை மறப்பது, வித்தையை தவறாக பயன்படுத்துவது, மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்காமல் ஒரு வித்தையை மறைத்து வைப்பது, இவற்றான காரணங்களால் பிரம்ம சாபம் ஏற்படுகிறது. 5. சர்ப சாபம். சிலரது வீட்டில் பிள்ளைகளுக்கு திருமண தடை ஏற்படும். ஆணுக்கோ பெண்ணுக்கோ வரன் அமையவே அமையாது. பாம்புகளை தேவையின்றி கொல்வதாலும் அவற்றின் இருப்பிடங்களை அழிப்பதாலும் சர்ப்ப சாபம் உண்டாகும். இதனால் புத்திரர்களுக்கு திருமண தடை ஏற்படும். 6. கோ சாபம். பசுவை வதைப்பது, பால் மரத்த பசுவை வெட்டக் கொடுப்பது, கன்றுடன் கூடிய பசுவை பிரிப்பது, தாகத்தால் பசு தவிக்கும் போது தண்ணீர் கொடுக்காதது போன்ற காரணங்களால் கோ சாபம் ஏற்படும். இதனால் குடும்பத்திலோ வம்சத்திலோ எவ்வித வளர்ச்சியும் இல்லாமல் போகும். 7. பூமி சாபம் அல்லது மண் சாபம். ஆத்திரத்தில் பூமியை சதா காலால் உதைப்பதும் பாழ்படுத்துவதும் தேவையற்ற பள்ளங்களை உண்டு பண்ணுவதும் அடுத்தவர் பூமியை பறிப்பதும் பூமி சாபத்தை உண்டாக்கும்.
பூமி சாபம் நரகவேதனையை கொடுக்கும். 8. கங்கா சாபம். பலர் அருந்தக்கூடிய நீரை பாழ் செய்வதாலும் ஓடும் நதியை அசுத்தம் செய்வதாலும் கங்கா சாபம் வரும். கங்கா சாபத்தால் எவ்வளவு தோண்டினாலும் நீர் கிடைக்காது. மேலும் கடைசி காலத்தில் தவிக்கின்ற வாய்க்கு தண்ணீர் கிடைக்காமல் போகும். இறக்கும் தருவாயில் தண்ணீர் கிடைக்காமல் இறக்க நேரிடும். 9. விருட்ச சாபம். பச்சை மரத்தை வெட்டுவதும் கனி கொடுக்கும் மரத்தை பட்டுப்போகச் செய்வதும் மரத்தை எரிப்பதும் மரங்கள் சூழ்ந்த இடத்தை வீடு கட்டும் மனையாக்குவதும் விருட்ச சாபத்தை ஏற்படுத்தும். விருட்ச சாபத்தினால் கடன் மற்றும் நோய் உண்டாகும். 10. தெய்வ சாபம். தேவ சாபத்தால் உறவினர்கள் பிரிந்துவிடுவர். தெய்வங்களின் பூஜையை பாதியில் நிறுத்துவது, தெய்வங்களை இகழ்வது போன்ற காரணங்களால் தேவ சாபம் ஏற்படும். 11. குலதெய்வ சாபம். குலதெய்வ சாபத்தால் குடும்பத்தில் ஒருபோதும் மகிழ்ச்சி ஏற்படாமல் போகும். ஒருவித துக்கம் சூழ்ந்து கொள்ளும். ஒருவரது வம்சாவளியில் வரும் தாத்தா பாட்டி, தாய் தந்தையர் போன்றோர்கள் குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய வருடாந்திர பூஜையை முறையாக செய்ய தவறினாலோ, குலதெய்வத்தை அடியோடு மறந்து வேறு இஷ்ட தெய்வங்களை மட்டுமே வணங்கத் தொடங்கி குலதெய்வ கோயிலிற்கு செல்வதை முற்றிலும் தவிர்த்துவிட்டாலோ குலதெய்வத்தின் சாபம் நிச்சயம் ஏற்படும். 12. ரிஷி சாபம். ரிஷி சாபத்தால் வம்சம் அழியும். இது கலியுகத்தில் ஆச்சாரிய புருஷர்களையும் உண்மையான பக்தர்களையும் அவமதிப்பது போன்றவற்றால் ஏற்படும். ரிஷி சாபத்தால் வம்சம் அழியும். ரிஷிகளை மதிக்க வேண்டும். 13. பண சாபம். பண சாபம் வட்டி தொழில் செய்பவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அளவுக்கு அதிகமாக வட்டி வாங்குவதனாலும் வசதி இல்லாமல் இருக்கும். ஏழைகளுக்கு அதிக வட்டிக்கு பணம் கொடுத்து ஒரு நாள் தர முடியாமல் மனவேதனைக்கு உள்ளாக்குவதனாலும் அவர்களுக்கு பண சாபம். வேலை செய்பவர்களுக்கு அதற்கேற்ற ஊதியம் சரியாக கொடுக்காமல் ஏமாற்றுவது, இவர்களுக்கு கடைசி காலத்தில் அந்த பணம் பிரயோஜனம் இல்லாமல் போகும். 14. முனி சாபம். முனி சாபத்தால் செய்வினை கோளாறு ஏற்படும். எல்லை தெய்வங்கள் மற்றும் சின்ன சின்ன தெய்வங்களுக்கு வழங்க வேண்டிய மரியாதைகளையும் பூஜையையும் மறப்பது முனி சாபத்தை ஏற்படுத்தும். 15. குடும்ப சாபம். குடும்பத்தில் உள்ளவர்களை அதிகாரம் செய்வதும், தாய் தந்தை சகோதர சகோதரிகளை அவர்கள் மனம் நோகும்படி நடந்து கொள்வது, அவர்களுடைய ஆத்மாவை கஷ்டப்படுத்தினால் அது குடும்ப சாபமாக நம்மை தாக்கும். 16. பொன் சாபம். பொன் என்பது தங்கம். தங்கத்தை திருடுவதினாலும் ஒருவரிடம் ஏமாற்றி பறிப்பதினாலும் நமக்கு தங்கத்தின் சாபம் ஏற்படும். நம்மிடம் அளவுக்கு அதிகமாக தங்க நகைகள் இருந்தும் அதை பயன்படுத்த முடியாமல் போகும். எவ்வளவு நகை வைத்திருந்தாலும் வங்கியில் அடமானத்தில் இருக்கும் அல்லது களவு போகும். கவரிங் நகைகளை பயன்படுத்த நேரிடும். இது போன்ற அறிகுறிகள் இருந்தால் அது பொன் சாபமாகும். 17. மக்கள் சாபம். ஒருவர் பல நபர்களை கஷ்டப்படுத்துவது அல்லது அவருடைய மனம் நோகும்படி நடந்து கொள்வது மக்களுடைய சாபங்கள் ஏற்படும்.
அல்லது பொது மக்களுடைய பணங்களை ஏமாற்றுவதாலும் அதனால் அவருடைய மனம் ஆத்மா மனவேதனைக்கு உள்ளாகும். இதனால் மக்கள் உடைய சாபம் அந்த நபருக்கு ஏற்படும். 18. அன்ன சாபம். உணவை வீணாக்குவதினால் இந்த சாபம் ஏற்படும். அன்னதானத்தில் ஆட்களை பார்த்து உணவளிப்பது, ஒருவேளை உணவுக்கு கூட வழியில்லாமல் இருப்பவர்களுக்கு உணவளிக்காமல் போவது, உணவுகளை வீணாக்குவது. 19. குழந்தைகள் சாபம். பிறந்த குழந்தையை கொல்வது, கள்ளிப்பால் ஊற்றுவது, மனவளர்ச்சி மற்றும் உடல் ஊனம் உள்ள குழந்தைகள் பிறந்த நாள் அவர்களுக்குள்வது இவர்களுக்கு குழந்தை சாபம் ஏற்படும். 20. அடிமை சாபம். எல்லோரையும் அடிமையாக நடத்துவது, தன் மனைவியை அடிமையாக நடத்துவது, மக்களை கொத்தடிமைகளாக நடத்துவது, குழந்தைகளை கொத்தடிமைகளாக நடத்தி வேலை வாங்குவது, இவை அடிமை சாபத்தை ஏற்படுத்தும். 21. கொலை சாபம். ஒரு உயிரை கொல்வது கொலை சாபத்தை ஏற்படுத்தும் அல்லது பிரம்மஹத்தி தோஷத்தை ஏற்படுத்தும். இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகள் எதுவாக இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலே கூறப்பட்ட 21 வகை சாபங்களில் எந்த சாபத்தினால் ஆவது பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் துல்லியமாக ஜாதகம் ஆய்வு செய்து அதற்கான பரிகாரங்கள் சரியாக செய்தால் அதிலிருந்து விமோசனம் பெறலாம். சூரிய சித்தாந்த அடிப்படையில் மிக துல்லியமாக பஞ்சபூதங்களை கொண்டு ஜாதகம் ஆய்வு செய்து பரிகாரங்கள் கொடுக்கப்படும். பிரச்சனையில் உள்ளவர்கள் தொடர்பு கொண்டு ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். மேலும் ஜாதகம் பார்க்க விருப்பம் உள்ளவர்கள், ஜோதிடம் கற்க விருப்பமுள்ளவர்கள், பஞ்சபூதங்களை அடக்கியாலும் பஞ்சபட்சி சாஸ்திரம் கற்க விருப்பம் உள்ளவர்கள், வான் மண்டலத்தில் உள்ள 27 நட்சத்திரங்களும் மற்றும் 7 கிரகங்களின் மின்காந்த கதிர்வீச்சானது நம்முடைய உடலில் இழுக்கும் அரிய கலையை கற்க விருப்பமுள்ளவர்களும் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண்: திரு சிவ ஸ்ரீ சங்கமேஸ்வரன், கிருஷ்ணகிரி, 7904599321, 9543174717. நன்றி. வாழ்க வளமுடன்.